அப்பாடா, இவ்வளோ நாள் போட்டுட்டு இருந்த ட்ராமா வெளியே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தங்கமயிலோட கதை இப்போ இருக்குது. எத்தனை நாள் தான் ஏமாற்றிட்டு இருப்பாங்க பாவங்க அவங்க ஹஸ்பண்டு. ஒரு பொய்யா ரெண்டு பொய்யா எத்தனை தான் அந்த மனுஷன் சமாளித்து வெளியே நடிச்சிட்டு இருப்பார் சந்தோஷமாக இருக்க மாதிரி. இதில் ப்ரெக்னன்சின்னு இன்னொரு பொய் வேறு. ஸோ இது எல்லாத்தையும் தாங்கிட்டு இருந்த இத்தனை நாள் இப்போ வந்து அது ஒரு ஒரு எண்டுக்கு வரப்போகுதுன்னு தான் சொல்லணும். தங்கமயில் வந்து மாட்டிக்க போகிறாங்க. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் எல்லார்ட்டையும் உண்மையை சொல்லுவாங்களா? அப்படி உண்மையை சொன்னால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக தங்கமயிலை அடிச்சு துரத்த தான் போகிறாங்க. இது உண்மை தான். ஏன்னா அவங்க வந்து எல்லாமே முன்னாடியே சொல்லியிருந்தாலே இவங்க எல்லோரும் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க இத்தனை நாள் பண்ணிகிட்டு இருந்த ஃப்ராடு வேலை தான் வந்து யாருனாலையுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒன்றா இருக்குது. ஸோ வீட்டில் இருக்க எல்லோரும் என்ன முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஒரு சுவாரஸ்யமான எண்டு. ஸோ அது வந்து நம்ம இன்றைக்கி எபிசோடில் தெரியாது, நாளைக்கு எபிசோடில் தான் தெரியும். நாளைக்கு எபிசோடை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹை பண்ணுற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸையும் வேறு சீரியல் உங்களுக்கு ஃபேவரட் சீரியல்ஸ் எல்லாத்தோட ப்ரொடக்ஷன்ஸையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷில் நம்ம இந்த சீரியல் ப்ரொடக்ஷன்ஸ் பார்க்கலாமா? Thangamayil will get stolen by her family members uh, because she was cheating her husband since married. Before marriage itself, uh, she was lying along with his mother. So Saravanan intimately identifies every truth truth of uh, Thangamayil. He is asking for Aadhaar card, even she can't uh, give Aadhaar card to her. So every family members have some doubt, but uh, she she was very clever in lying. Uh, how how want to um, how to treat uh, mother-in-law, how to deal with the father-in-law, how to deal with co-sister, everything she's acting well. Uh, but uh, his, her husband, he he she, she should not uh, she can't act to her husband because he already knows half of the truth, because they both were uh, sharing their uh, relationship uh, in, in between relationship. Even if we try hard to um, to hide the truth means uh, it's impossible for everyone. It's a highly chance that other partner came to know the truth, or else he if he can't even able to know the truth means uh, also he can understand that uh, other partner is lying, so that her husband uh, already identifies uh, she was totally a lying person and cheating person. So he was not interested in her wife. So uh, let this relationship will come to end or not, we will see that in next video. Okay friends, do subscribe our channel. Um, keep subscribing. Um, அப்பாடா, இவ்வளோ நாள் போட்டுட்டு இருந்த ட்ராமா வெளியே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தங்கமயிலோட கதை இப்போ இருக்குது. எத்தனை நாள் தான் ஏமாற்றிட்டு இருப்பாங்க பாவங்க அவங்க ஹஸ்பண்டு. ஒரு பொய்யா ரெண்டு பொய்யா எத்தனை தான் அந்த மனுஷன் சமாளித்து வெளியே நடிச்சிட்டு இருப்பார் சந்தோஷமாக இருக்க மாதிரி. இதில் ப்ரெக்னன்சின்னு இன்னொரு பொய் வேறு. ஸோ இது எல்லாத்தையும் தாங்கிட்டு இருந்த இத்தனை நாள் இப்போ வந்து அது ஒரு ஒரு எண்டுக்கு வரப்போகுதுன்னு தான் சொல்லணும். தங்கமயில் வந்து மாட்டிக்க போகிறாங்க. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் எல்லார்ட்டையும் உண்மையை சொல்லுவாங்களா? அப்படி உண்மையை சொன்னால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக தங்கமயில அடிச்சு துரத்த தான் போகிறாங்க. இது உண்மை தான். ஏன்னா அவங்க வந்து எல்லாமே முன்னாடியே சொல்லியிருந்தாலே இவங்க எல்லோரும் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க இத்தனை நாள் பண்ணிகிட்டு இருந்த ஃப்ராடு வேலை தான் வந்து யாருனாலையுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒன்றா இருக்குது. ஸோ வீட்டில் இருக்க எல்லோரும் என்ன முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஒரு சுவாரஸ்யமான எண்டு. ஸோ அது வந்து நம்ம இன்றைக்கி எபிசோடில் தெரியாது, நாளைக்கு எபிசோடில் தான் தெரியும். நாளைக்கு எபிசோடை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நீங்கள் வந்து இந்த சேனலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன எந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கருத்துக்கள்லாம் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம்.
ஹைப்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸையும் வேறு சீரியல் உங்களுக்கு ஃபேவரேட் சீரியல்ஸ் எல்லாத்தோட ப்ரொடக்ஷன்ஸையும் நீங்கள் பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களோட கருத்துக்கள் எல்லாத்துக்குமே வந்து ரிப்ளை செய்யப்படும்.
ஸோ அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கனாலே போதும்.
இங்கிலீஷில் நம்ம இந்த சீரியல் ப்ரொடக்ஷன்ஸ் பார்க்கலாமா?
என்னோடய நெக்ஸ்ட் வீடியோலேருந்து வந்து எந்த மாதிரி போஸ்ட் போட போகிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும்.
Thangamayil will get
நெ next video நீங்கள் பார்த்தீங்கன்னா so எந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வரும் அப்படின்றது கண்டிப்பாக தெரியும்.
stolen by her family members uh, because she was cheating her husband since married. Before marriage itself, uh, she was lying along with his mother.
இதில் வந்து சின்ன சின்ன Just குட்டி குட்டி ஸ்டோரி லைன்ஸாக தான் இருக்கும்.
So Saravanan intimately identifies every truth of uh, Thangamayil.
so maximum வந்து பெருசு பெருசாகவே வந்து எல்லா Story லைனையும் நம்ம ஒரு வீடியோலேயே சிங்கிள் வீடியோலேயே ஃபுல்லாக ஃபுல்லாக போட்டு லென்த்தியாக போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு idea இருக்கும்.
He is asking for Aadhaar card. Even she can't uh, give Aadhaar card to her. So every family members have some doubt, but uh, she she was very clever in lying.
So நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க.
Uh, how how want to um, how to treat uh, mother-in-law, how to deal with the father-in-law, how to deal with co-sister, everything she is acting well.
அது மட்டும் இல்லாமல் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Uh, but uh, his, her husband, he he she, she should not uh, she can't act to her husband because he already knows half of the truth, because they both were uh, sharing their uh, relationship uh, in, in between relationship. Even if we try hard to um, to hide the truth means it's impossible for everyone. It's a highly chance that other partner came to know the truth, or else he if he can't even able to know the truth means uh, also he can understand that the other partner is lying, so that her husband uh, already identifies uh, she was totally a lying person and cheating person. So he was not interested in her wife. So uh, let this relationship will come to end or not, we will see that in next video. Okay friends, do subscribe our channel. Um, keep subscribing. Um,